Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் நிறைய பேர் என்கிட்ட கேட்ட சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு மாதிரி எல்லா குழம்புகளுக்கும் நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்டில் வைக்கிற வெஜ் குழம்புகளுக்கும் யூஸ் பண்ணுற கறி மசாலா பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சேவ் பண்ணி வச்சுட்டு ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். கறி மசாலா பொடி செய்கிறதுக்கு அரை கிலோ அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கோங்க. இது கூட இரநூறு கிராம் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நூறு கிராம் சோம்பு சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் மிளகு எடுத்துக்கோங்க. கூடவே இருபது கிராம் ஏலக்காய், இருபது கிராம் கிராம்பு, முப்பது கிராம் பட்டை எடுத்துக்கோங்க. மூணு விரல் மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் போல் காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். ஸோ மிளகாய் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். சேர்த்தோம்னா மசாலா பொடி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாத்தையும் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. மசாலா பொடி சூடாக இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி வச்சுருங்க. இந்த பொடி நல்லா ஆறுனதுக்கப்புறமா வேற ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த கறி மசாலா பொடி நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லா குழம்புகளுக்கும் இந்த ஒரு பொடி போதும். ரொம்ப ஈஸியாக சமைச்சிடலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.